அவன் குண்டி செத்து போய் வந்துகிட்டு இருக்கான்.
நடக்க கூட முடியலப்பா. ஏங்க வாரியா ஒண்ணும் செய்ய மாட்டேனையா, ஏக்கு ஓடுறீரு.
பின்ன உன் பக்கத்துல நிப்பாங்க.
பேர்லாமா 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 பேர்லாமா.
மணி என்னால இப்ப முடியல, ஆனா வச்சு செய்வோம் ஒரு இடத்துல பாரு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இது என்ன பெட்ரூமா? பெட்ரூமா படுத்து
அதானே எங்க நடுரோடியா என்ன செய்யணும்னு பாத்துக்கிட்டே இருக்க. இனிமேதானே நான் என் சேட்டையை உமர்ட்ட நான் கொடுப்பேன், சும்மா இருப்பேன்.
சரி போமா, சைடோட பாக்கணும்.
ஏலே போமாவா? இப்பதான் ஒரு அளவுக்கு காலு பொசிஷன் வந்திருக்கு. போமா.
நீ பின்னாடி தானே உட்கார ஓட்டுறவன், நானே போவோம் தான் சொல்றேன்.
முன்னாடி உட்காந்து டிக்கின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா எனக்கும், என்ன எலும்பா வச்சிருக்கேன் பின்னாடி.
படுத்துக்குமா?
படு தூங்குமாவா? படுத்துனா காலையில பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் மதியம் தான் போய் சேரணும் அந்த இடத்துக்கு. படுத்துங்க இங்க வந்தே.
ஆமா
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
முடியாது எனக்கு ஓட்டுறது கால் வலிக்கு.
உடம்பு மட்டும் அடிக்கிட்டு இருக்கு இப்படி. எந்திரிச்சிட்டானா டூல்ஸ் ஒரு வீர் நிப்போம்.
ரொம்ப நேரம் போல இல்ல, பாட்டை போடு.
எடுல இல்ல ஆன் பண்ணணுமா மறந்துட்டேன்.
பண்ணல.
இல்ல என்ன பேரு இதுக்கு தெரியல பேரு.
என்னுடைய பேரு ஜும்பலக்கடி பம்பா.
போடு, ஹெல்மெட் பறக்குது.
ஐயா ஆஃப் பண்ணிட்டேனே.
இல்ல பைத்தர
எக்ஸ்பிளைன் பண்ண போலீஸ் என்ன புடிச்சிட்டான். ரெண்டு மணி நேரம்
ஐயா
செத்துருவாங்க.
ஏய் இல்ல டக்கு டக்குனா பாட்டு வீடியோல பாட்டு பாட்டு ஆஃப் பண்ணிட்டேனே.
நேரம் நிக்க வச்சு ஃபைன போட்டு என்ன ஆமா அறுத்துட்டான்.
விடாத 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 விடாத.
டீ கடையில ஈ பறக்குற கீ அடையில நீ நடக்கிற நாள் அடையில
இது என்ன வந்துட்டே இருக்கு?
என்ன பாட்டு? ஊ ஆ ஊ ஆவா அப்படின்னா என்ன பாட்டு?
விக்ரம் சாங்.
இத்தனை பாட்டுன்னு சொல்றீங்களே, ஒரே பாட்டு நான் சொல்லிட்டா பருத்தி வீரன் பாட்டை போடுங்களே. அது கிடையாது,
பருத்தி வீரன் சாங்.
அதே நான் போடுங்களா நம்ம பாட்டை.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
கிளிக் பண்ணிட்டல கோழி.
பாடுங்கடினா என்ன நக்கலா? ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நில்லு.
குனி.
நல்லா இடுப்பை வளைச்சு வளைச்சு ஆடணும் என்ன?
உங்களை கட்டி கவா வச்சு கவா சொல்லி கொடுக்கடி. கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, உன்னை குவார்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி, உன்னை குவார்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி.
இந்தா வச்சுக்க, இந்தா வச்சுக்க.
குத்துனா எப்படி தான் குத்தணும்?
காலு ரெண்டு நோக்குதடா எனக்கு காலு.
குத்து குத்து. சும்மா போங்க போங்கிட்டு.
காஜிபூர்ல தான் இருக்கா.
ஏவா படுத்தரலாம் பொழுது.
ஆட்டம் போட்டு உனக்கு காலம் ரெண்டும் இப்போ நொந்தாலும் இந்த பருவமுள்ள பையன்
அவ்வளவுதான் முடிஞ்சது கதை. அதுக்கே வந்த டிராவல இருந்த எனர்ஜி இதுலயும் போய்யாச்சு.
வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு பார்த்தாலும்
இந்த பாட்டை கேட்டா அப்படி இழுக்குதியா அப்படியே.
நீ ஆம்பளை
வண்டிதாடி. அடி சாதரந்த மூலி உனக்கு வண்டிதாளி, அடி சாதரந்த மூலி உனக்கட்டு வண்டிதாளி.
விடாத விடாதே.
ஆமா.
நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சேலை கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சேலை கட்டி.
ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க? உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது.
ஒரேடி அடிச்சு தூக்கிடுவா.
அள்ளி மயூர் உடத்தி ஆதாரமா கொண்ட அள்ளி மயூர் உடத்தி ஆதாரமா கொண்ட
போலீஸ்கார வரும்.
ஏதோ போலீஸ்காரன் யாரும் வந்துடாம இந்த செஞ்சதெல்லாம் போலீஸ்காரன் பாத்துருந்தா ஒன்பது தான் முத குத்து விழுவும். இவனை சாட்டி விட்டு நான் இஸ் ஆயிருவேன்.
புட்டப்பிள்ள அல்ல கிளி கிட்ட வந்து செடிகளி, அல்ல கிளி கிட்ட வந்து செடிகளி.
வாயில வச்சு ஊத வேண்டியானே, நீங்க ஊதுறியா நான் ஊதவா?
இந்த வரேன் அடுத்த ஹோம்ஒர்க் தான்.
என்னடா இது?
A few moments later.
இதுதான் தொடக்கம். மெயின் பிக்சரே இனிமேதான் இருக்கு. அடங்கும். இவ்வளவு நேரம் பேசி வேஸ்ட் ஆகுனா எல்லாம் உம்ம ஆளா வர்றது. உனக்கு வர மண்டையில அறிவில்லையா உனக்கு?
வண்டி வேற தள்ளி வண்டியில தள்ளி விட்டுறாதல.
எங்க கிட்ட மண்டையில முடிதான் பாருக்கு.
சரி அப்ப இவனுக்கு
மண்டைக்கு உள்ளதானே அறிவு, மண்டைக்கு மேல எப்படி இருக்கும்?
போ வாங்க.
இனிமேதான் ஆறாளி இருக்குது.
இதான் மெயின் பிக்சரு. சரி இதான் வந்து ட்ரெய்லரு.
பைத்தார சொல்லு.
நீங்களே சர்டிபிகேட் கொடுத்துட்டீங்க மறுபடியும் நீ கேட்ட என்ன?
ஆமா, இருந்தாலும் இருந்தாலும் யூரோப்ல
அத காட்டு.
சரி, நீங்க என்ன உள்ள சிம்மி போடலையா?
சிம்மி ஒல்லு.
சுத்தி வளைச்சு ஏன்டா நான் பயங்கரமான ஆளு, ஏன்டா சருவாதையும்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.